ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா பரிவர்த்தனை யோகம் பற்றி பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து பரிவர்த்தனை யோகம் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஆட்சி ஆனாலே அந்த ஜாதகருக்கு யோகம் சொல்லுவாங்க. இப்போ ஒரு இரண்டு கிரகம் பரிவர்த்தனை வீடு மாறி இருந்தானா அது இரண்டு கிரகம் ஆட்சியா இருக்கு, இது மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் கட்டத்திலேயே ப சொல்லிடுறேன், அது டக்குன்னு நல்லா புரியும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மேசத்துல குரு இருக்காரு, செவ்வாய் மீனத்துல இருக்காரு. இங்க மேசத்துக்கு அதிபதியான செவ்வாயும் மீனத்துக்கு அதிபதியான குருவும் தங்களுக்குள் மா வீடு மாறி உக்காந்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து பரிவர்த்தனை யோகத்துல ரெண்டு கிரகம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இரண்டு கிரகம் ஆட்சிக்கு சமானமா இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஜாதகருக்கு குரு தேசம் நடந்தாலும் செவ்வாய் தேசம் நடந்தாலும் நல்ல யோக பலன்களே அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சரிங்களா? இதுதான் பரிவர்த்தனை யோகம் ஆகும் அப்படின்னு. சரிங்களா? இப்போ இவங்க வந்து ரெண்டு கிரகம் பரிவர்த்தனை ஆயிருக்காங்கன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து லக்னத்துக்கு வந்து திருவோணாதிபதிகளும் பரிவர்த்தனை ஆயிருந்தா எப்படி இருக்கும்னு நான் அதுக்காக சொல்றேன். சரிங்களா? இப்போ மீன லக்னம், மீன லக்னத்துக்கு அதிபதியான குரு இங்க கடகத்துல அஞ்சுல இருக்காரு. கடகத்துக்கு அதிபதியான பஞ்சமாதிபதியான சந்திரன் இப்படி மீனத்துல இருக்காங்க. இது வந்து நல்ல அமைப்பு, ஒரு நல்ல யோகமான அமைப்புங்க. சரிங்களா? லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் வந்து பரிவர்த்தனை ஆகியிருப்பது மிகப்பெரிய யோகமாகும். இங்க லக்னாதிபதி போய் உச்சம் அடைவார். சரிங்களா? உச்சம் அடைஞ்சு அவர் ஒன்பதாம் பார்வையா லக்னத்தையே பார்வை செய்வார். சரிங்களா? இங்க அஞ்சாம் அதிபதி லக்னம் இங்க இருக்கார். இந்த ரெண்டு திசையுமே நல்ல யோக பலன்களே ஜாதகருக்கு கொடுக்கும். சரிங்களா? இந்த பலன் வந்து வந்து யோக பலன் வந்து நல்ல சிறந்த யோக பலனாவே நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்க வந்து குரு மட்டும் வக்கரம் ஆகக்கூடாது, பார்த்துக்குங்க. ஏன்னா உச்சம் அடைந்த கோள் வந்து வக்கரமானா அது நீச்ச நிலைக்கு போயிடும். அப்போ வந்து குரு தசை நடந்தால் பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? இங்க வக்கரம் ஆகாம உச்சம் பெற்று பரிவர்த்தனை ஆகியிருந்தா இந்த ரெண்டு திசையும் நல்ல யோக பலன்களே கொடுக்கும். சரிங்களா? இதே மாதிரி தாங்க கேந்திரங்களும் அதிபதிகளும் பரிவர்த்தனை ஆகலாங்க. எப்படின்னா இப்போ இங்க நாலாம் அதிபதி, நாலாம் அதிபதி யாரு? புதன். இந்த புதன் வந்து அவருடைய வீட்டுக்கு நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை ஆகலாம். அதாவது எப்படின்னா, இங்க குரு எடுத்துக்கலாம், இங்க புதன் அதிபதி ஆட்சி ஆகுறாங்களா, இது வந்து ஆட்சி. சரிங்களா? இவர் வந்து இங்கேயும் இவர் இங்கேயும், அதாவது பத்தாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இதுவும் நல்ல அமைப்புங்க. ஏன்னா லக்னாதிபதியும் ஆவார் குரு, அவரே பத்தாம் அதிபதியும் ஆவார். சரிங்களா? அவரும் இங்க நாலாம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் நல்ல அமைப்புங்க, நல்ல யோக பலன்களை இங்க திசையில கொடுப்பாங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் கூட தங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் அது நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? அதாவது உதாரணத்துக்கு நான் போட்டே காட்டிடுறேன். இப்போ நான் இது வந்து பொது லக்னமாக தான் வச்சிருக்கேன், நீங்கள் எந்த லக்னமாக வேணால் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து பொது லக்னமாக தான் வச்சிருக்கேன், மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன். சரிங்களா? ஆறு எட்டாம் அதிபதி. சரிங்களா? அடுத்தது பன்னிரெண்டாம் அதிபதி. சரிங்களா? இவங்க ஆறு எட்டு பன்னிரெண்டு. சரிங்களா? இப்போ ஆறாம் அதிபதியான சூரியன் இங்க துலாத்துல நீச்சமடைவார். சரிங்களா? ஆறாம் அதிபதி சூரியன் இங்க துலாத்துல நீச்சமடைவார். அடுத்தது எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போவார். சரிங்களா? இங்க வந்து சூரியன் நீச்சமா இருக்காங்கன்னு எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? இங்க ரெண்டு கிரகங்களும் ஆறு எட்டாம் அதிபதிகள் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நல்ல ஓ யோகமான அமைப்பு தாங்க. சரிங்களா? அதாவது என்னன்னா, இங்க சூரியன் ஆட்சியாகவும் சுக்கிரன் இங்க ஆட்சியாகவும் தான் நாங்கள் எடுத்துக்கணும். இங்க சூரியன் வந்து நீச்சமா இருக்காங்க பிரச்சனை கொடுக்குமா அப்படிலாம் எடுக்காதீங்க. சரிங்களா? இதுவும் நல்ல யோகமான அமைப்பு. சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ இரண்டாம் அதிபதி இவங்க ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகுறது யோகம்னு சொல்லிட்டேன். அதே போல இரண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகலாம், இதுவும் நல்ல யோகம் கொடுக்கும். அதை பத்தி சொல்றேன். இங்க சூரியன் ஆறாம் அதிபதி, இவரு இங்க வைப்பார் சூரியன், இங்க செவ்வாய்.
இங்க இரண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இதை என்ன மாதிரி அமைப்பு கொடுக்கும்னா, அந்த ஜாதகருக்கு வந்து ஆறாம் இடம் என்னன்னு சொல்லுவாங்க, வெளிநாடை குறிக்கிற இடம். சரிங்களா? இங்க இரண்டாம் இடம் பண வரவு சாணம், வரது பணம் வர்ற வழி. சரிங்களா? இங்க ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆனா அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு வருமானம் அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது செவ்வாய் திசையோ சூரிய திசையோ நடந்தானா அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பரு வந்து பரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு அதுங்களுக்கு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்படிதாங்க ஒரு கிரகம் வந்து பரிவர்த்தனை, இரு கிரகம் வந்து பரிவர்த்தனை ஆனால் ரெண்டு கிரகம் ஆட்சியாக இருக்கு. ஒரு பரிவர்த்தனை ஆயிருந்தால் இரண்டு கிரகம் ஆட்சியாக இருக்கு. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் அவங்களுக்குள்ளேயும் வந்து பரிவ பரிவர்த்தனை ஆயிருக்கலாம். அதே போல் கேந்திர அதிபதிகளும் தங்களுக்குள்ளவும் பரிவர்த்தனை ஆகியிருக்கலாம். அதே போல் திருகோண அதிபதிகளும் தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆயிருக்கலாம். இந்த அமைப்பெல்லாம் நல்ல யோக பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சரிங்களா? மொத்தத்தில் ஒரு கிரகம் வந்து ஆட்சியானதுக்கு அது சமானங்க. சரிங்களா? இதாங்க பரிவர்த்தனை யோகம் ஆகும். நன்றி, வணக்கம்.